ம்.
மலர்களைப் போல் அன்னை உறங்குகின்றார், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள். கலங்கிடும் கனவுகள் அவள் படைத்தாள், கற்பனை தேரில் பறந்து சென்றாள். மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறார், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டார். மாமணி மாளிகை மாதர்கள் பொன்னகை மங்களம் மேடையில் பொங்கிட கண்டே, மாவிலை தோரணம் ஆடிட கண்டேன். மணமகள் நின்று வந்து மாலை சூட கண்டேன். கலங்கிடும் கனவுகள் அவள் படைத்தா, அண்ணன் கற்பனை தேரில் பறந்து சென்றார். மலர்களை போல் தங்கை உறங்குகிறார், அண்ணன் வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டாள்.